எல்லாருக்கும் வணக்கம். பேக் தட்டு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவ்லாம் வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த 3 டாட் பிடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலான்னு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து வித்து வந்து நெக்கோட வித்து 2.25 கொடுத்துருக்கேன். இது வந்து ஷோல்டரோட இது இங்கே ஆஃப் இன்ச்சு, இங்கே ஆஃப் இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங்க்காக போயிடும். இது ஷோல்டருக்கு 2 இன்ச்சு. இங்கே இருக்கிறது வந்து என்னன்னா, நாம் வந்து பட்டி இந்த கிராஸ் பட்டிக்கு மேலே இருக்கும் இல்லையா, அந்த லென்த்தை மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிக்கின்னு 1.5 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற லென்த்தையும் வந்து இதாக கூட 1/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இருக்கிற பட்டி பிடிச்சிருக்காங்க இல்லையா, டாட்டு, பெரிய டாட்டு, அது எவ்வளோன்னு மெஷர் பண்ணிவிட்டு நான் இங்கே 1.25, இங்கே 1.25 வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதோட லென்த்து என்னன்னு பார்த்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணி இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, 2 இன்ச்சு வருது. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து இங்கே இருக்கிற டாட், இங்கேருந்து இங்கே இருக்கிற டாட்டுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்டு அப்படின்னு பார்க்கணும். இங்கேருந்து இங்கே ஒரு 1.25, இங்கேருந்து இங்கே கப்பை வச்சு நம்ம அளக்கணும். இங்கேருந்து இங்கேயும் வந்து 1.75. ஸோ இங்கேருந்து இங்கே புள்ளி வச்சுக்கிட்டு இங்கேருந்து இங்கே புள்ளி வச்சு நம்ம ட்ரா பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எனக்கு வரல, ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து இங்கே வச்சுருவாங்க, இல்லை இங்கே வச்சுருவாங்க. ஸோ அதால் இந்த நேர்கோடு போட்டிருக்கோம் இல்லையா, போட்டு ஒரு வளைவாக கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு கப் ஷேப் நமக்கு கிடைக்கும். இங்கே ஒரு வளைவாக இருந்ததுன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு தெரியும். அப்போது நீங்கள் இந்த வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதிலேருந்து அதோட எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்றதை வைங்க. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே வச்சு இந்த மாதிரி டாட் பிடிக்கணும். ஆஃப் இன்ச்சு, இந்த 1.5 இன்ச்சு விடுறது கீழே பட்டிக்கான டாட்டு, மேலே நெக்குக்கானது, இங்கே டாட்டுக்கானதுக்காக தான் நான் வந்து 1.5 இன்ச்சு விடுறேன். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணியிருக்கேன்னா 1/4 இன்ச்சு பேக்கை விட ஃப்ரண்ட்டுக்கு உள் வளைஞ்சி ஆம்கோல் கிட்டே நம்ம வெட்டணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே 1.25 விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் நான் இங்கே 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுறேன். இது பேக்கோட வந்து மெஷர்மெண்ட்டுனா நம்ம பேக் that போட்டு தானே ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எடுப்போம். இங்கே எக்ஸ்ட்ரா விடணும். விட்டுட்டு இங்கே மேலேயும் ஆஃப் இன்ச்சு இந்த டாட் பிடிக்கிறதுக்காக ஆஃப் இன்ச்சு விடணும். நெக்ஸ்ட்டு சைடில் இந்த சைடு பட்டிக்கு கீழேயும் மேலேயும் இருக்கிற லென்த்தை அளந்துக்கிட்டு 1 இன்ச்சு சேர்த்து நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? இதுதான் கப்போட மெஷர்மெண்ட்டு. நம்ம அழகாக இந்த ஒரு 1.25, இங்கே ஒரு 1.25, இங்கே இருக்கிற லென்த்து, இதுலேருந்து இதில் வர லென்த்து, இங்கேருந்து இங்கே வர லென்த்தை மார்க் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் அழகாக உக்காரும். ஓகேங்களா? Thank you.